அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் நாற்பத்தி நான்கு. அறிவுள்ள மனிதர் தங்களுக்கு நோய் என எதை கருதுவார்கள் என்று சொல்லுகிற செய்யுள். விருந்து இன்றி உண்ட பகலும் திருந்திழையார் புல்ல பழ புடை பெயரா கங்குலும் இல்லார்க்கு ஒன்று ஈயாது ஒழிந்தகன்ற காலையும் இம்மூன்றும் நோயே உரன் உடையார்க்கு. வீட்டிற்கு யாராவது ஒருவராவது வந்து உணவு உண்ண வேண்டும் என்று நினைப்பார்கள் அறிவுடையவர்கள். யாருக்காவது கொடுத்து விட்டுத்தான் தான் உணவு உண்ண வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்படி இருக்கிற பொழுது ஒரு பகல் பொழுதிலே யாருமே வரவில்லை என்றால் அவருக்கு அந்த பகல் பொழுதானது நோய் போல தெரியுமா? யாருமே வரலையே, அவங்களுக்கு விருந்து போட முடியலையே, அவங்களுக்கு உபசாரம் செய்ய முடியவில்லையே என்று. அதே போல மனைவி இல்லாத இரவு பொழுது, மனைவி எங்கோ சென்றிருக்கிறாள், இரவு பொழுது தனிமையிலே இருக்க வேண்டியிருந்தால் அதுவும் அறிவுடையாருக்கு நரகம் போன்றவும் நோய் போலவும் தெரியும். அதே போல தன்னை மதித்து வந்து ஒருவன் எனக்கு தா என்று கேட்கிற போது தர முடியாத ஒரு நிலை இருந்தால், அல்லது அன்றைக்கு யாருமே வராமல், வறியவர்கள் யாருமே வராமல் எதுவும் கொடுக்க முடியாமல் போனால் அந்த நாளும் நோயான நாள் என்று கருதுவார்களாம் அறிவுடையவர்கள் என்று சொல்லுகிற செய்யுள். விருந்தினருக்கு உபசரிக்காத காலை, மனைவி இல்லாத இரவு, வறியவர்க்கு ஈயாத நாள் ஆகிய எல்லாம் தனக்கு நோய் என்று இது எண்ணுபவர்கள் அறிவுடையவர்கள் என்று சொன்ன செய்யுள். மீண்டும் செய்யுள். விருந்தின்றி உண்ட பகலும் திருந்திழையார் புல்ல புடை பெயரா கங்குலும் இல்லார்க்கு ஒன்று ஈயாது ஒழிந்தகன்ற காலையும் இம்மூன்றும் நோயே உரன் உடையார்க்கு. நன்றி, வணக்கம்.